Welcome to All is well channel. Good morning. Today ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஃபில்டர் காஃபி பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபில்டர் காஃபி தூள் எடுத்து வச்சுருக்கேன், சுகர் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கிளாஸ் வாட்டர். ஃபஸ்ட்டு வந்து வாட்டரை நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் வாட்டர் ஊற்றிக்கலாம். அது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஃபில்டர் காஃபி எப்படி போடுறதுன்னு பார்க்க காமிக்கிற பாருங்கள். ஃபில்டர் எடுத்துக்கலாம். அதில் உள்ள அந்த ஃபில்ட்ரு போடுறதையும் வெளில எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காஃபி தூள் பாருங்கள், நம்ம அதுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் தான் நம்ம போட போகிறோம். ஒரு ஸ்பூன் இப்போ நான் போட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க, கீழே கொட்டிடாமல். ஒரு ஸ்பூன் போடுறேன். அதே போல் ரெண்டாவது ஸ்பூன் போட போகிறேன். ரெண்டு ஸ்பூன் போட போகிறேன் இப்போதைக்கு. போட்டு முடிச்சுட்டு மூணாவது ஸ்பூனும் போட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, ஒட்டு மொத்தமாக போட்டுறாதீங்க. மூணு ஸ்பூன் போட்டாச்சு, போதும். இதோட ஃபில்டரை எடுத்து கொஞ்சமாக அப்படியே லைட்டாக பொறுமையாக மூடி வைங்க. பொறுமையாக மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா செட் ஆகிருக்கான்னு பாருங்கள். செட் ஆகினதுக்கப்புறம் நம்ம கா கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, சுடு தண்ணி, அந்த சுடு தண்ணியை இப்போ பார்க்கலாம். சுடு தண்ணியை எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, ஒரே இதாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக பொறுமையாக ஊற்றுங்க. ஊற்றி ஃபுல்லாக, ரொம்ப ஃபுல்லாக ஊற்றிட வேண்டாம். அதில் ஒரு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோடு வரைக்கும் ஊற்றி வைங்க, அப்படியே போதும். அதுக்கப்புறம் அதோட மூடி எடுத்து மூடி வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்டர் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பால் ரெடி பண்ணிடலாம். ஆல்ரெடி பால் வந்து நான் அடுப்பில் ஃபில்டர் ஆகிட்டு இருக்குது. பால் வந்து ரெடி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொதி வந்துருச்சு. அதுலேருந்து ஒரு கப் வந்து பால் எடுத்துக்கலாம். சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிவிட்டு பால் எடுத்துக்கிட்டோம். ஒரு கப் பால் எடுத்துகிட்டு சுகர் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றி ஊற்றிட்டு சுகருக்கு ஊற்றிட்டு ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, ஃபில்டர் போட்டு வச்சுருக்கிறது எந்த அளவுக்கு இறங்கியிருக்குன்னு இப்போ நான் காமிக்க போகிறேன். பாருங்கள், நம்ம ஊற்றுனது ஒரு பாதி அளவுக்கு இறங்கியிருக்குது. சூடாக இருக்கிறதுனால ஒரு கிளாத் வச்சு நான் எடுத்துக்கிறேன், சுற்றிக்காமல் இருக்கிறதுக்கு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃபில்டர் ரெடியாக இருக்குது. இதை வச்சு நம்ம ரெண்டு பேருக்கு காஃபி போடலாம். நான் இப்போ எனக்கு மட்டும் தான் காஃபி போட போகிறதுனால ஒரு ஆளுக்கு மட்டும் தான் இப்போ போட போகிறேன். இப்போது அந்த பால் கூட இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நம்ம ரொம்ப டார்க்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணால் போதும். டார்க்கு செம்மையாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிட்டிங்களா பாருங்கள், இப்போயே வாசனை வேறு லெவலில் இருக்குது. ஊற்றிடுங்க, நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு கப்புக்கு மாற்ற போகிறோம். டீ கப்பில் ஊற்றிட்டு, காஃபி கப்பில் ஊற்றிட்டு அதை நம்ம எடுத்து இப்போ குடிச்சு பார்க்க போகிறோம். பாருங்கள், வச்சுருக்கேன், குடிச்சு பாருங்கள். ஃபில்ட்ரு ஆகிடுச்சு, நல்லா ஃபில்ட்ரு ஆகி வாசனை வேறு லெவலில் இருக்குது. இப்போ காஃபி எடுத்து குடிக்கலாம். நம்ம குடிங்க, வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. வீடே மணக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. ஃபில்ட்ரு காஃபி நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி.